இப்போ பாருங்கள், நான் காலையிலேருந்து வேலைக்கு போனேன், ஒன்றும் கிடைக்கல. இப்போது மனாமாவில் தான் ரவுண்ட் அடிக்கிறதுக்கு போயின்னுக்கிறேன். என்ன பார்க்கலாம் இன்றைக்கி நிலவரம் எப்படி இருக்குன்னு. ஓகேவா? இது பார்த்துட்டு, அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேங்க நான். எனக்கு அந்த அல்லா தான் எங்களுக்கு துவா செய்யணும் இன்றைக்கி நிலவரத்துக்கு. ஏன்னா ரொம்ப இதுவில் இருக்கிறேன் நான், மன வருத்தத்தில் இருக்கிறேன். எனக்கு காலையிலேருந்து எனக்கு வேலை கிடச்சிது, ஒரு தினார் எட்நூறு ஃபில்ஸுன்ற வருமானம் தான். கேமரா பர்ஃபெக்டாக இருக்குங்க, புரியுதா? ம் சரி, இன்னைக்கு போய் பார்த்துட்டு வேலை வரலான்னு இருக்கிறேன். எப்படி இருக்குன்னு தெரில. நான் ரோடு இறங்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போனாக்கா நம்ம கேரளாக்கார சலூன் கடை இருக்குது, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன் வேலை. அங்கேருந்து போய் பார்த்துக்கிட்டு வரலான்னு இருக்கிறேம்மா. இன்றைக்கி நிலவரம் இப்போ மூணு மணி ஆயிடுச்சு, மூணு எட்டு எட்டு மணிக்கு ரூமுக்கு வந்துடுவேன். ஆமாம், நாலு ஹவரு. இந்த நாலு ஹவரில் என்ன கிடைக்கணுமோ அது எனக்கு தெரியாது. பார்த்துட்டு
ഇപ്പൊ ഞാൻ വരുന്ന സമയത്താകുമ്പോ അത് ഭയങ്കര ഹാർഡാവും.
என்ன இந்த நாலு ஹவரில் எனக்கு என்ன பர்க்கத்து இருக்கோ, என்ன இதுவாக இருக்கோ, இது அல்லாவோட கையில் தான் இருக்குது. சரி, ஓகே, இதுக்கு மேலே நம்ம கையில் ஒன்றும் இல்லை, புரியுதுங்களா? வண்டி வருது, கொஞ்சம் கிராஸ் பண்ணி போகலாம். ஓகே, போயிட்டான். இப்போ நம்ம வீடியோ கட் பண்ணிவிட்டு வேலை தொடங்கலாம்.